Hi friends, welcome to sivi family vlog. ரெண்டு நாளாக vlog போட முடியல, ஸோ இன்றைக்கி தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு நாளோட vlog. First வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் பண்ணேன், அதோட vlog தான். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸு, டக்குன்னு பண்ணிடலாம். பசங்க வரும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவங்க உள்ளே வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்குள்ளே இதை பண்ணிடலாம். இது வந்து ப்ரெட்டு தான் மெயினான இன்க்ரீடியன்ஸ். அதுக்கப்புறம் ஆடட் எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். ப்ரெட்டை இதே போல் வந்துட்டு ஃபுல் எல்லா ப்ரெட்டையும் நல்லா பிச்சு போட்டு இந்த மாதிரி தூளாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாலாம் நம்மளோட விருப்பம் தான். அதே போல் வெஜிடபிள்ஸும் நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி கேரட் மட்டும் தான் வீட்டில் இருந்துச்சு, கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு மசிச்சு போடுறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பண்ணுறது எல்லாமே உங்களோட விருப்பம் தான். நான் கேரட் மட்டும் இருக்கிறதால ரெண்டு கேரட்டை வந்து நல்லா துருவி இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கலருக்கு வந்து கொஞ்சம் வந்து கலர் பொடி, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா வீட்டில் அரைச்சி வச்சிருக்கல பிரியாணி மசாலா, அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உப்பு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி மட்டும் நீங்கள் முதல்ல வந்துட்டு சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா குழ குழன்னு ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு, ஏன்னா வெஜிடபிள்ஸில் இருக்கிற நீங்கள் எது ஆட் பண்ணுறீங்களோ அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் அதை பிசையும் போது அதுவே வந்து உங்களுக்கு நல்லா அந்த பைண்டிங் நல்லாவே வந்துடும். அப்படி இல்லைனா மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து பண்ணிக்கோங்க. அதேமாதிரி உப்பு வந்துட்டு கரெக்டாக போடாதீங்க, அதை விட கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் கரெக்டாக போட்டாலே கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகும். ஸோ அதனால் உப்பு வந்து கரெக்டை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஸோ இது போல் ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு, ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசையணும் அவசியம் இல்லை. நான் அந்த இது கேரட் வந்துட்டு எல்லா சைடும் மிங்கிள் ஆகணுன்றதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் சும்மா அப்படியே பெரட்டிட்டு அப்படியே அவ்வளோதான். இது நல்லா இதுக்கு வந்துட்டு அந்த பைண்டிங் கரெக்டாக பத்தலை, அதனால லைட்டாக நான் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். உங்களோட விருப்பம், நீங்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் உருண்டை பிடிக்கிறதுக்கு தண்ணி நமக்கு வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை தெளிச்சுட்டு அப்படியே குட்டி குட்டி உருண்டையாக, அந்த உருண்டை கூட உங்களோட ஷேப் தான். நீங்கள் தட்டையாக போடலாம், உருண்டையாக போடலாம், ஓவல் ஷேப்பில் போடலாம். பசங்க எப்படி விரும்புவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உருண்டையாக பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி பால்ஸாக சேர்த்து பண்ணிக்கிட்டேன், குட்டி குட்டி பால்ஸாக பண்ணிட்டேன். இது வந்துட்டு நார்மலாக நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்கலை அப்படின்னாலுமே அந்த வெஜிடபிளுக்கு ஏற்ற மாதிரி கலர் நல்லாவே, அது வேறு இது வேறு ப்ரௌன் ப்ரெட்டு வேறு இல்லை, அதனால் உங்களுக்கு நல்லாவே ப்ரௌன் கலரில் வந்துடும். நான் ஃபுட் கலர் வந்து எதுக்கு சேர்த்தேன்னா இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா யாதா மட்டும் இல்லை, என் தங்கச்சி பசங்க ரெண்டு பேருமே இருந்தாங்க. ஸோ அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றதுக்காக நான் லைட்டாக அந்த ஃபுட் கலர் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டி உருண்டையாக அழகாக சூப்பராக வந்துடும். அந்த உருண்டை நல்லாவே வந்துடும். அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் எண்ணெய் வந்து தேவையான அளவு பொரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் வந்து முதல்ல இந்த சட்டியை முதல்ல மாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி பரப்பி இருக்கிறதால எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் ஃபுல்லாக அரை பாட்டில் எண்ணெய் அதை ஊற்றினா மட்டும்தான் நமக்கு கரெக்டாகுது. ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா மைனஸ் செம்மையாக இருக்கும். அது நான் வீட்டிலே வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ மைனஸ் இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, எண்ணெய் அந்த பக்கம் சூடாகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் உருண்டையை நான் வந்து சூப்பராக உருண்டை உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு குட்டி குட்டியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டுமே குட்டீஸாக, அதனால் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து கா பச்சை மிளகாலாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா பெரியவங்க சாப்பிட்லாம். இப்போ குழந்தைங்களுக்குன்றதால அவங்க கடிச்சாங்கன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அடுத்து தொடவே மாட்டாங்க. அதனால் இதுக்கு வந்து கா நீங்கள் மிளகாத்தூள் தான் கரெக்டாக இருக்கும்.
நான் வந்துட்டு பச்சை மிளகாய் இதில் போடலை. எங்களுக்கு தனியாக செய்யும் போது கொஞ்சம் வந்து பச்சை மிளகாயில் போட்டு பிசைஞ்சு நான் பண்ணிட்டேன். ஏன்னா அது இன்னும் கொஞ்சமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு தேவையான அளவு எல்லா உருண்டையும் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுட்டு இது இது போல் என்ன ஆகும்னா ப்ரெட்டுன்றதால வெளியே சூப்பராக வந்து கிறிஸ்பியாக வந்து வெந்துடும். ஆனால் உள்ளே வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு உருண்டையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்ருங்க. ஏன்னா உள்ளேயும் அப்போ தான் வேகும். ஏன்னா இது வேறு போட்டிருக்குல, நான் கேரட் போட்டிருக்கேன், நீங்கள் போட்டிருக்க வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உள்ளே நல்லா வேகணும். அதனால வந்துட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல எப்படி வேகும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி திருப்பி திருப்பி போட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக உருண்டை வந்து செம்மையாக ரெடி ஆகிடும். இதுக்கு நீங்கள் மைனஸ் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். மைனஸ் ப்ளஸ் வந்துட்டு டொமேட்டோ சாஸு இது ரெண்டுமே வச்சு சாப்பிடுங்க. நான் எடுத்து போடும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து எடுத்துகிட்டு போய்டும். சூடாக இருக்குன்றதையும் தாண்டி எடுத்துகிட்டு போய் ஊதி ஊதியே சாப்பிட்டா அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி செய்கிறது. இதை அப்படியே நீங்கள் வந்து மஞ்சூரியனுக்கு மாற்றிடுங்க. பாதி செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா மீதியை வந்துட்டு அழகாக அந்த இது குடமிளகாலாம் போட்டு மஞ்சூரியன் மாதிரி செஞ்சுட்டீங்கன்னா அது இன்னும் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் டே, வருஷம் வருஷம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டே வந்து கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இது வந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிற ரோடு, போய்ச்சலூர் ரோடு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பெரிய பார்க் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுறாங்க. இது வாக்கிங்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பெருசு. இது வந்து ஒரு ரவுண்டு போனாலே போதும், அந்த அளவுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இது வந்து ஒரு ரவுண்டே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட வரும் போல், அவ்வளோ பெருசாக இருக்குது. இது இது பாருங்கள், அந்த ரோடு ஆரம்பித்து இது முடிகிற வரைக்குமே அந்த ப சைடில் அந்த பள்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கிற பூங்கா, நிறைய பூங்காக்கெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் வருதுன்றதால என்னன்னு தெரில, ரெடி ஆயிடுச்சுக்கு. நாங்கள் பசங்க முதல்ல போயிட்டாங்க, காலைல ஏழு மணிக்கே போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படி இப்படி லேட்டாக தான் வந்தோம். வந்தோடனே யாதவ் எங்ககிட்ட ஓடி வந்துட்டான். எப்பயும் இப்படி தான் பண்ணுவான். இவன் வந்து யூடியூப்பில் வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னான், யாதவோட ஃப்ரெண்டு. அவனை கூப்பிட்டு ஒரு ஹாய் சொல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பேரண்ட்ஸ்க்கான அடுத்த போட்டி நடந்துகிட்ருக்கு. எங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இதில் செம்ம லக்கு இருக்கும். போன உடனே ரிட்டர்ன் ஆயிரும். ஸோ அதுதான் எங்களோட லக்கு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாய்ஸே ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க, பாய்ஸ் பேரண்ட்டு. இது என்னன்னா அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, மியூசிக் போயிட்டுருக்கும். மியூசிக் ஸ்டாப் பண்ணோன்னா அந்தந்த பிளேஸில் நின்றுடுவாங்க. அங்கே வந்து குலுக்கல் முறை அந்த நாலு கலர்ஸ் வந்து குலுக்கி போட்டு எடுப்பாங்க. எந்த கலர் வருதோ அந்த கலர் வந்து அவுட், அவங்க வெளியே போயிடும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்ட் இந்த ரவுண்டில் வந்து நாங்கள் துரத்தி அடிக்கப்படுவோம். இதுதான் எப்பயுமே நடக்கும். ஆனால் இந்த வாட்டி அதிசயம் பார்த்தீங்கன்னா இதில் சொன்ன மாதிரி டைட்டிலில் சொன்ன மாதிரி லக்கு கொஞ்சம் உரசிட்டு போயிருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா வின் ஆகிட்டார். எங்களுக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் ரவுண்டு தாண்டி ரெண்டாவது ரவுண்டு போகிறாரு, மூணாவது ரவுண்டு போகிறாரு, என்னடா அது போய்கிட்டே இருக்க, ஐயோ இன்றைக்கி எல்லாமே வந்துட்டு அத்துமீறி நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிடுச்சு எங்களுக்கே. அதுக்கப்புறம் வந்துட்டு செகண்ட் ப்ரைஸ் கரெக்டாக வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ரெட்டு ரெட்டுன்னு இருந்தாங்க. பாதி பேர் வந்து ரெட்டோட பேரண்ட் எல்லாமே ப்ளூ ப்ளூன்னு இருந்தாங்க. கத்துறது கோரஸ் நல்லாயிருக்கும், அங்கே நின்று பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுதானே நமக்கு என்னைக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கு இதில் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ப்ரைஸு, அங்கே போகிறவர் ஃபஸ்ட் ப்ரைஸு. சரி வந்துட்டாரா. அடுத்தது எனக்கெல்லாம் சுத்தம், நான்லாம் வந்து பார்த்தேன்னு வச்சுங்களேன், நான் நிற்கும் போதே பேப்பர் எடுத்து கொடுத்து வெளியே போன்றுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு லக்கு வேலை செய்யுது. லக்கு நல்லா இருந்தால் நான் ஏன் இப்படி இருக்கிறேன், அதுதான் எனக்கு தோணும். ஏன்னா என்னோடது வந்துட்டு அது எனக்கு வந்து மைண்டில் அப்படி தான், எங்கள் ரெண்டு பேருக்குமே அது தோணும். ஒரு கடையை எதிர்பார்த்து போவோம், பார்த்தா அந்த கடை மூடி இருக்கும். எல்லா நாளுமே திறந்துருக்கும். நாங்கள் எதிர்பார்த்து போகிற அன்றைக்கி தான் கடை மூடி இருக்கும். குண்டா உருண்டையாக உருண்டிட்டு இருக்கேன் பாருங்க, அது நான் தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்துடுவேன் நான் யோசிச்சுட்டே இருக்கேன். நான் இங்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், ரெட்டு ரெட்டுன்னுட்டு இருக்கேன். பார்த்தா எல்லோன்னுட்டாங்க. அப்புறம் எல்லோ டீம் மொத்தமாக காலி ஆயிடுச்சு. அடடா என்னடா இது அதிசயமாக இருக்குது, நமக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டே ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் வந்துச்சு, செகண்டும் ஷாக் ஆகிடுச்சு. என்ன நம்ம செலக்ட் ஆகலையா, தேர்டு தேர்டு ரவுண்டில் நம்ம செலக்ட் ஆகலையா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்படியே யோசிச்சுட்டே இருந்தால் கடைசியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர் தான். அந்த நாலு பேரில் நான் வந்துட்டேன் ஃபோர்த் ப்ளேஸ். தேர்ட் ப்ளேஸ் வந்தால் கூட ப்ரைஸ் இருக்குது, ஃபோர்த் ப்ளேஸுன்றதால ப்ரைஸ் கிடையாது. அப்புறம் வரும்போது எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. இவரே சொன்னார், நம்ம இவ்வளோ நேரம் இருக்கவே மாட்டோமே. எனக்கே அதுதான் தோணுச்சு, நான் இவ்வளோ நேரம் இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
Second place goes to Mister Sivakannan sir.
அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே போய் உட்காந்துட்டோம். பார்த்தா திடீர்னு சிவகண்ணன் கூப்பிடணும், ரெண்டு பேரும் பத தப தபன்னு எழுந்து ஓடி வந்ததும். ஸோ இவருக்கு வந்து என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தட்டு கொடுத்தாங்க, ஒரு ஸ்டீல் தட்டு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து ஸ்டேட்டஸ் போடுறது என்ன, எனக்கு ப்ரைஸ் கிடைச்சிச்சு, எனக்கு ப்ரைஸ் கிடைச்சிச்சு. ஏன்னா எங்களுக்கு வந்து இதோட எத்தனை வருஷம் குரு டென்த்து படிக்கிறோம். நாங்கள் எப்போ ஸ்போர்ட்ஸ் டே ஆரம்பித்தோம் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்குமே இந்த இதே காம்படிஷன் தான் பண்ணுவாங்க. இதே போல் சுற்றுவோம், ஃபஸ்ட் ரவுண்டே வெளியே வந்துடும்.
Third place goes to Yadav Prashanth.
இப்போ யாதும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தில் வந்துட்டு ப்ரைஸ் கிடைக்கல. ரன்னிங் ரேஸில் வந்து தேர்டு தான் வந்திருந்தான். அதனால இவனுக்கு சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கு மட்டும் தான் கப்பு. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். சரி தேர்டு தேர்டு வந்துட்டேனே தேர்டு வந்துட்டேனே அப்படி சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வந்துச்சு, கப்பு வரலையே அப்படி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். சரி பரவாயில்ல, அது வரைக்கும் வந்திருக்கே சந்தோஷம் தானடா அப்படின்னு சொன்னான். இல்லை அப்படின்னுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொக்கோ டீம் இவங்களோடது வந்துட்டு ரன்னராக வந்துருச்சு, வின்னர் வரல, ரன்னராக வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ கேப்டனை காணும், அதனால் யாதவ் வந்துட்டு அடுத்தது கேப்டனாக வச்சு அவனுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அதுவுமே அவனுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிஃப்ட்டு அது வந்து ஒரு ஸ்கூல் லைஃப்பில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். நம்மளாம் உட்காந்து கை தட்டிட்டு இருப்போம், யாராவது நம்ம பேரை கூப்பிட்டு ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும், அதாவது நம்ம பண்ண வேலைக்கு தான் அது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். அது மேலே போய் வாங்குறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கை நடுக்கமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும், ஒரு பயமாகவும் இருக்கும். அது ஒரு தனி சுகம். அதை வந்து இந்த பிள்ளைங்க அனுபவிக்குதுன்னும் போது நமக்கு சந்தோஷம்தான். குரு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபிஃப்த்து வரைக்கும் எல்லாத்துலேயும் கலந்துப்பேன். சிக்ஸ்த்லேருந்து சுத்தமாக எதுலேயும் கலந்துக்கல. குரு அதே போல் தான் ஃபிஃப்த்து வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தான். சிக்ஸ்த்து செவன்த்து கொஞ்சம் பெரியவன் ஆகும்போது அப்படியே டவுன் ஆகிட்டான். இவன் அவங்க அப்பா மாதிரி எதில் போனாலும் நான் வின் பண்ணிவிட்டு அதை வாங்கிட்டு வந்துடும் அப்படின்ட்டு. குரு பாருங்க எப்படி இருக்கான்ட்டு, அவன் அவன் கண்டுக்கவே இல்லை. யாதவாவது வந்து பேசினான், குருவெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா யாதவுக்கு இந்த விஷயம் எப்பயுமே நடக்குதான். அவனோட சைக்கிளை மட்டும் எப்படியுமே எடுத்து கவுத்து வச்சிடுறாங்க, யாரும் தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்துட்டு அங்கே பசங்களாம் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பயமுறுத்துறதுக்காக இதை எடுத்து அப்படியே வீடியோ எடுத்து பிரின்சிபலுக்கு அமுச்சு விடலாம், இங்கே சிசிடிவி கேமரா இருக்குது பார்த்து வைக்கலாம். ஏன்னா இது விழுந்திருந்தா இந்த மாதிரிலாம் விழாது, யாரோ தள்ளி தான் விட்டுருக்காங்க, வேணுட்டே பண்ணியிருக்காங்க. அதனால் இதை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.